Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பத்து நிமிஷமே அதிகம், அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிடலாம். pachamorkuzhambu இதுதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். நல்லா சிலுப்பிட்டு தண்ணி சேர்த்தாமல் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ஃபுல்லாக விதையெல்லாம் எடுத்துட்டு பாருங்கள், அந்த பல்ப் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு மூணும் சேர்த்துட்டு தயிரோட நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த வெயில் காலத்துக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாதத்தில் கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு டீஸ்பூன் அளவு துருவின இஞ்சி, கட் பண்ணாமல் துருவிக்கணும், எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இது மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க. காலையில் அவசரத்துக்கு ஏதாவது குழம்பு வைக்கணுன்னா டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு செஞ்சிடலாம். இப்போ தாளித்து கொட்டினதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த pachamorkuzhambu சாதத்தோடு சேர்த்து கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது மேலே அப்படி படிப்படியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுறலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.